Samugam டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் samugam டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், வங்காளதேச வன்முறை சீனா பாகிஸ்தான் இணைந்து நடத்திய ஆட்சி கவிழ்ப்பு சதியா, இந்தியாவிற்கு நெருக்கடி அளிக்கும் முயற்சியா, வெளியான திடுக்கிடும் தகவல். ஆசிய கண்டத்தை பொறுத்தவரையில் மக்கள் போராட்டம் மற்றும் புரட்சி மூலம் ஆட்சி கவிழ்ப்பு இரண்டாவது நாட்டில் ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதம் இலங்கையின் அரச அதிபருக்கு எதிராக திரண்ட மக்கள் நாடாளுமன்றத்தை சுற்றி வளைத்து கொழும்பு காலிமுகத்திடலில் பல நாட்களாக அமர்ந்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து இறுதியாக ஆட்சி கவிழ்ப்பை மேற்கொண்டனர். கிட்டத்தட்ட அதனையொட்டிய பாணியில்தான் தற்போது வங்களாதேசில் போராட்டம் இடம்பெற்று ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டுள்ளது. இலங்கையை அடுத்து பங்களாதேசில் போராட்டம் மூலம் ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்ட நிலையில் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வங்கதேசத்தின் தந்தை முஜிபுர் ரஹ்மானின் மகள் ஷேக் ஹசீனா பதினாறு ஆண்டுகள் அந்த நாட்டின் பிரதமராக பதவி வகித்தார். வங்கதேச விடுதலைக்கு போராடியவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கியதற்கு மாணவர்களின் பெயரில் பெரும் புரட்சி ஏற்பட்டது. இந்த புரட்சிதான் ஷேக் ஹசீனாவின் ஆட்சியை கவிழ்த்துவிட்டது. ஷேக் ஹசீனாவின் சாம்ராஜ்யத்தை சரிக்கவும் வங்கதேசத்தில் புரட்சி வெடிக்கவும் காரணமாக ஐகோர்ட் உத்தரவு. கடந்த சில மாதங்களாக மாணவர்கள் நடத்திய போராட்டம் மிக பெரும் வன்முறையாக வெடித்தது. பாதுகாப்பு தரப்பில் பலர் கொல்லப்பட்டதால் ஈவு இரக்கமே இல்லாமல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நிகழ்த்தப்பட்டன. இதில் முன்னூறுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதன் உச்சகட்டமாக ஷேக் ஹசீனா தமது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். மேலும் ஷேக் ஹசீனாவின் மாளிகையை போராட்டக்காரர்கள் என்ற பெயரில் வன்முறை கும்பல் முற்றுகையிட்டதால் உயிர் தப்பி இந்தியாவிற்கு ஓடி வந்தார். முதலில் திரிபுரா சென்று ஷேக் ஹசீனா பின்னர் இந்திய விமானப்படை பாதுகாப்புடன் டெல்லி அருகே உள்ள காசியாபாத் விமானப்படை தளத்திற்கு அழைத்து வரப்பட்டார். இதனைத் தொடர்ந்து பல சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. வங்கதேச நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதாக அந்த நாட்டின் அதிபர் ஷஹாபுதீன் அறிவித்துள்ளார். இதனால் வரும் நாட்களில் வங்கதேசத்தில் பல அரசியல் மாற்றங்கள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த ஜனவரி மாதம்தான் அங்கே பொது தேர்தல் நடத்தப்பட்டு புதிய எம்பிகள் தேர்வாகியிருந்தனர். இதற்கிடையே கசீனா அந்த நாட்டை விட்டு வெளியேறியுள்ள நிலையில் இப்போது அந்த நாட்டில் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே திங்கட்கிழமை இரவு வங்கதேசத்தில் இப்போது இடைக்கால ஆட்சியை அமைத்துள்ள ராணுவ தளபதி ஜெனரல் வாக்கர் உஸ்ஜாமன், கடற்படை மற்றும் விமானப்படை தலைவர் பி என் பி மற்றும் ஜமாத்தி இஸ்லாமிய உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அந்த நாட்டின் அதிபர் முகமது ஷஹாபுதீன் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக இப்போது தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் வங்கதேச முன்னாள் பிரதமரும் எதிர்க்கட்சி தலைவருமான கலிதா ஜிஜாவை சிறையிலிருந்து விடுதலை செய்யவும் அவர் உத்தரவிட்டார். கசீனாவை தொடர்ச்சியாக கடுமையாக விமர்சித்து வந்து கலிதா ஜியா ஊழல் வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் கைது செய்யப்பட்டார். அவருக்கு பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. சிறையிலிருந்து எழுபத்தி எட்டு வயதான கலிதாவுக்கு திடீரென உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் அவர் அங்குள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த சூழலில் தான் அவரையும் விடுவிப்பதாக அந்த நாட்டின் அதிபர் ஷஹாபுதீன் அறிவித்துள்ளார். அடுத்து வங்கதேசத்தில் அமையவுள்ள இடைக்கால அரசுக்கு நோபல் பரிசு பெற்று முகமது ஜூனுஸ் தலைமை தாங்க மாணவர் அமைப்பினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த நிலையில் வங்கதேசத்தில் அமையவுள்ள இடைக்கால அரசுக்கு நோபல் பரிசு பெற்று முகமது ஜூனுஸ் தலைமை தாங்க வேண்டும் என்று மாணவர்கள் அமைப்பினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த நிலையில் ஹசீனா வங்கதேசத்திலிருந்து வெளியேறிய உடனேயே பல மாற்றங்கள் அங்கே நடக்க தொடங்கியிருக்கின்றது. அடுத்து வரும் நாட்களில் தான் வங்கதேசம் எதை நோக்கி செல்கிறது என்பது நமக்கு தெளிவாக தெரியவரும். மறுபுறம் ஹசீனா வங்கதேசத்தை விட்டு வெளியேறினாலும் கூட இன்னும் அங்கு முழுமையாக அமைதி திரும்பவில்லை. தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் மாளிகையை சூறையாடிய வன்முறை கும்பல் அவரது வீட்டிலிருந்து உள்ளாடைகளையும் கூட அள்ளி சென்றது. ஒரு சிலரோ ஷேக் ஹசீனா வீட்டில் கொள்ளையடித்த சேலைகளை அங்கேயே அணிந்து போட்டோக்களுக்கு போஸ்ட் கொடுத்த சம்பவங்களும் நிகழ்ந்து உள்ளது. இடஒதுக்கீட்டை எதிர்த்து போராடிய மாணவர்கள் பெயரிலான கும்பல்தான் இத்தகைய அட்டூழியங்களை செய்ததாக வங்கதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனிடையே டாக்காவில் ஷேக் ஹசீனாவின் மாளிகைக்குள் நுழைந்த வன்முறை கும்பல் அங்கிருந்து அத்தனை பொருட்களையும் ஒன்றுவிடாமல் கொள்ளையடித்து சென்றது. அடுத்து முன்னாள் பிரதமர் ஹசீனா கட்சியை சேர்ந்தவர்கள் அமைச்சர்களின் வீடுகள், சொத்துக்களை குறிவைத்து தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். அதன்படி கிரிக்கெட் தலைவரின் குடியிருப்பில் தாக்குதல் நடந்துள்ளது. வங்கதேசத்தில் வரும் அக்டோபர் மூன்று முதல் இருபதாம் தேதி வரை மகளிருக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டிகள் நடைபெற உள்ளது. இருப்பினும் இப்போது வங்கதேசத்தில் நிலவும் மோசமான நிலையை கருத்தில் கொண்டு அங்கிருந்து உலகக்கோப்பை தொடரை மாற்றுவது குறித்து ஐ சி சி ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியா அல்லது வேறு ஏதாவது ஒரு நாட்டிற்கு உலகக்கோப்பை மாற்றப்படும் என்று தெரிகின்றது. அடுத்து வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து அந்த நாட்டில் நிலவும் குழப்பமான சூழலால் இந்தியா வங்கதேசம் இடையேயான விமான ரயில் சேவைகள் திங்கட்கிழமை நிறுத்தப்பட்டது. இரு நாட்டு வர்த்தகம் நேற்றைய தினம் பிற்பகல் முதல் நிறுத்தப்பட்டது. இதனால் மேற்கு வங்கத்தில் அமைந்துள்ள பெட்ரோல் உட்பட பல சரக்கு போக்குவரத்து முனையங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. வங்கதேசத்தில் நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ரயில் சேவைகள் காலவரையின்றி ரத்து செய்யப்பட்டது. தில்லியிலிருந்து டாக்காவுக்கு தினசரி இயக்கப்பட்டு வந்து இரு ஏர் இந்திய விமான சேவை திங்கட்கிழமை முதல் ரத்து செய்யப்பட்டது. முன்பதிவு செய்த பயணிகள் தங்கள் பயணத்தின் தேதியை மாற்றவும் ரத்து செய்தல் கட்டணங்களை பெறவும் ஒருமுறை விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் ஏர் இந்திய நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இதேபோல் தில்லி, மும்பை, சென்னை மற்றும் கொல்கத்தாவிலிருந்து டாக்காவுக்கான தினசரி சேவை ரத்து செய்வதாக இண்டிகோ விமான நிறுவனமும் அறிவித்துள்ளது. இப்படியாக வங்கதேசத்தில் பிரச்சினைகள் ஒருபுறம் இருக்கு, மறுபுறம் தற்போது திடுக்கிட வைக்கும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. வங்கதேச வன்முறை மற்றும் ஷேக் ஹசீனாவின் ஆட்சியை கவிழ்த்தது உள்ளிட்டவற்றின் பின்னணியில் பாகிஸ்தானின் உளவு அமைப்பின் I S I இருப்பதாகவும் வங்கதேச வன்முறை மூலம் அந்த அமைப்பு இந்தியாவையும் குறிவைத்துள்ளதாக திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது I S I என்பது பாகிஸ்தான் நாட்டின் அதிகாரப்பூர்வ உளவு மற்றும் புலனாய்வு அமைப்பாக உள்ளது. இந்த அமைப்பு தான் வங்கதேசத்தின் மாணவர்களை வைத்து பதற்றத்தை ஏற்படுத்தி அந்த நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சியை கவிழ்த்துள்ளது. மேலும் இந்த I S I அமைப்பின் முக்கிய நோக்கம் என்னவென்றால் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியின் அரசை கலைப்பதுதான். ஏனென்றால் ஷேக் ஹசீனாவை இந்தியா ஆதரிக்கின்றது. இதனை பாகிஸ்தான் விரும்பவில்லை. மாறாக ஷேக் ஹசீனாவிற்கு பதில் பாகிஸ்தான் தன் நாட்டுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கும் பங்களாதேஷ் தேசியவாத கட்சியை ஆட்சியை கொண்டு வருவதுதான் ஐ எஸ் ஐயின் நோக்கமாக உள்ளது. இதனால் ஷேக் ஹசீனாவின் ஆட்சியை வங்கதேசத்தில் கவிழ்த்து பி என் பி கட்சியின் ஆட்சியை கொண்டு வருவதன் மூலம் இந்தியாவிற்கும் குடைச்சலை தர முடியும் என்று பாகிஸ்தான் நம்புகின்றது. அதாவது வங்கதேசத்தில் நம் நாட்டுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்களின் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று ஐ எஸ் ஐ அமைப்பு திட்டமிட்டு இந்த சதி செயலை அரங்கேற்றியுள்ளதாக திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வன்முறைக்காக பாகிஸ்தானின் ஐ எஸ் ஐ அமைப்பு பல்வேறு சதி திட்டங்களை முறையான திட்டத்துடன் வங்கதேசத்தில் செய்து வந்துள்ளது. அதன்படி ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை விட்டு விலகி நாட்டை விட்டு வெளியேற ஐ எஸ் ஐ அமைப்பை சேர்ந்தவர்கள் மாணவர் போர்வையில் ஸ்லீபர் செல்களாக தலைநகர் டாக்காவில் முழு நேரமாக வேலை செய்துள்ளனர். மேலும் டாக்காவில் பதற்றத்தை அதிகரிக்க ஜமாத் மற்றும் அவர்களின் மாணவர் பிரிவு ஷத்ரா ஷிவிரை பயன்படுத்தியுள்ளனர். பல ஜமாத்கள் பாகிஸ்தானுக்கு மிகவும் நெருக்கமாக செயல்பட்டு வருவதால் இதனை ஐ எஸ் ஐ எஸ் உளவு அமைப்பு வெற்றிகரமாக செய்து முடித்துள்ளது. இது தவிர டாக்காவில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்திலிருந்து அந்த ஜமாத்களுக்கு அறிவுரைகள் சென்றுள்ளன. இந்த நிலையில் மீண்டும் ராணுவ ஆட்சிக்கு வந்துள்ள வங்கதேசம் இனி எந்த திசையில் பயணிக்க வேண்டும் என்பதை வங்கதேச மக்களை விட ராணுவமே முடிவு செய்யும் என்கின்றனர் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.